Good morning, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். பூஜை சாமான்லாம் பாதி தான் விளக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது பாதி விளக்க முடியல. அது எங்கள் வீட்டில் வெள்ளி சாமானா இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு வெள்ளி இதுதான் இருக்குது. சாமி இது வந்து பித்தாளை தான் இருக்கணும் அப்படிங்கிறதுனால எல்லாம் விளக்கி கழுவி கமுத்தி இனிமேல் தான் ஃப்ரெண்ட்ஸ் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கணும். நீங்கள்லாம் எப்படி என்ன பண்ணுவீங்கிறத சொல்லுங்கள். இன்னும் கொஞ்சம் வெள்ளையாகணுன்னா எண்ணெய் போட்டு விளக்குறது. நான் வந்து புளி, உப்பு, எலுமிச்சப்பழம்லாம் போட்டு நல்லா ஊற வச்சு ஃபஸ்ட்டு சோப்பு தண்ணியில் நாம் எப்படி விளக்க கழுவுறதுனா சோப்பு தண்ணியில் ஃபஸ்ட்டு சோப்பு விம் ஜெல் போட்டு நல்லா அந்த எண்ணெய் பசையை எடுத்துட்டு அதற்கு பிறகு புளி, எலுமிச்சப்பழம் இதெல்லாம் போட்டு இது பண்ணிவிட்டு நாங்கள் செம்மண் போட்டு விளக்குவோம். அப்படி இல்லைன்னா மொக்மா. எங்கள் வீட்டுக்காரர் வந்து பீதாம்பரி போடுவார், நான் வந்து அதை போட மாட்டேன் பீதாம்பரி. உங்கள் வீட்டில் எப்படி நீங்கள் பூஜை சாமான் விளக்குவீங்கிறது பாதி என்ன இதாக இருக்குது. இதான் தூபக்கல், இந்த விளக்குகள் எல்லாம் தான். ஒரே ஒரு குட்டி காமாட்சி வெள்ளி விளக்கு, அது தினமும் ஏற்றுறது காமாட்சி விளக்கு. வெள்ளிக்கிழமானாக்கா அந்த குத்து விளக்கெல்லாம் இது பண்ணுவோம். நீங்கள்லாம் எப்படி விளக்கி என்ன பண்ணுறீங்கிறத சொல்லுங்கள். இன்னும் நிறையா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சொம்பு இது, செம்பு இது எல்லாம், குடம் அண்டாலாம், குடம் சுவாமிக்குன்னே அங்கே தண்ணியில் நிற நிறையா நிற நிறையா நிரப்பி வைப்பேன். அது அப்படியே இருக்கும். நீங்கள்லாம் இன்னும் என்ன போட்டு விளக்குனா நல்லா வெள்ளையாக வரும் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். விளக்கி கழுவி கமுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் தொடச்சி அன்னப்பட்சி விளக்கு தான் இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அது வைப்போம். தினமும் தண்ணி மாற்றி வைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி எது எது போட்டு விளக்குனாக்கா என்ன இன்னும் வெள்ளையாகுங்கிறத சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாதி இது பண்ணவே இல்லை. இதுக்கப்புறம் தான் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். ஓகே.